புத்திசாலி படகோட்டி. ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா. அந்த ராஜா வந்து வெளிநாட்டு பொருட்கள்னால் ரொம்ப அது தொடத்துக்கெல்லாம் ஆசையாக. அப்போது ஆற்றுலேருந்து மூணு மூணு நாலு படகு ஓட்டிக்கின்னு படகு ஓட்டி வந்தானாம். அப்போ வெளிநாட்டு பொருட்கள் கொடுங்களேன் அப்படின்னுச்சாம். அப்போது ஒரு கேள்வி கேட்குறேன்ட்டு வாத்து இது எது பொண்ணு பையன்னு கேட்டாங்களாம். அவங்களுக்கு தெரியலையாம். அப்போது மாலாச்சி சொன்னாங்களா, இந்தமாரி ராஜா வந்து வெளிநாட்டு பொருட்களை ஆசைப்படுறாங்க, அவர் வந்து ஒரு கேள்வி கேட்குறேன்னு சொல்கிறாங்க, யார் வர்றதுன்னா வாங்கன்னாங்க. அப்போ வந்து ஒருத்தன் வந்தானாம். வந்ததுக்கப்புறம் இதில் எது பொண்ணு பையன் அப்படின்னு கேட்டுச்சாம். அப்போ வந்து ஒன்று வந்து தண்ணியில் இருந்துச்சாம். இதான் பொண்ணுன்னு சொல்லிச்சாம். தண்ணியில் மிதக்க விட்டுட்டு ஒரு குச்சி கேட்டாங்களாம், இது எது பொண்ணு பையன்ட்டு. அது ராஜாக்கு தெரியலையா. அப்போ அவன் சொன்னானா, பொண்ணு பையன் இல்லை, இது எது முன் பக்கம் பின் பக்கம்னு கேட்டானா. அதுக்கு வந்து அவன் கரெக்டான ஆன்சர் சொல்லிட்டானா. நீ எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணேன்னு கேட்டாங்க. நான் தான் படகு ஓட்டியே, நான் வந்து நல்லா சொல்லுவேன், மிதக்கிறதெல்லாம் நான் பார்ப்பேன், நல்லா இது பண்ணுவேன். படகு பாடல். ஆற்றினிலே என் படகு ஏலேலோ ஐலசா, அசராம துடுப்பு போட்டு ஏலேலோ ஐலசா, அக்கரைக்கு போகிறேனே ஏலேலோ ஐலசா, வேண்டியதை வாங்கிக்கிட்டு ஏலேலோ ஐலசா, வீட்டுக்கு திரும்பிடுவேன் ஏலேலோ ஐலசா.
சூப்பர்.